வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி அய்யூர் அகரம் ஊராட்சி புதிய பழைய காலனி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பு. விழுப்புரம் மாவட்டம் நடக்க இருக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கு இணங்க விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் அன்னியூர் ஏ. சிவாவை ஆதரித்து சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். சுதர்சனம் தலைமையில் சென்னை வடகிழக்கு மாவட்ட சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவருமான மீ. வே. கருணாகரன் முன்னிலை ஏற்று இந்தியா கூட்டணி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களுடன் அய்யூர் அகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட புது காலனி மற்றும் பழைய காலனி பாகம் 179க்கு உட்பட்ட சுமார் 405 வாக்காளர்களை நேரடியாக சென்று தற்போது திமுக அரசு செய்து வரும் பல்வேறு சாதனைகளை விளக்கி திண்ணை பிரச்சாரம் செய்து தங்களது வாக்குகள் அனைத்தும் உதயசூரியன் சின்னத்திற்கு அளிக்குமாறு துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர பிரச்சாரம் செய்தனர். இதில் தேர்தல் பொறுப்பாளர் ராஜேந்திரன், கிளை செயலாளர் கணேசன், பாக முகவர் அலெக்ஸ், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் பரசுராமன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
7,000 ரூபா மறந்துடாதீங்க. தளபதி நிற்கிறாரு, அதை நினைச்சு போடுங்க ஓட்டு.
தளபதி தான் வேட்பாளர்.
அண்ணா, இப்படி ரெண்டு பேரும். அண்ணா, இப்படி ரெண்டு
பசங்க எல்லாரும் மோமோ மியூசியம். வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க.
Yeah.